ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சக ராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர எட்டாம் இடமான மிதுன ராசியின் பதிவாகும். அந்த மிதுன ராசியில் இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர சார வடிவில் உங்களோட தசாபுத்தி நாதன் சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு தசாபுத்தி பலன் அளிக்க போகிற அந்த பதிவு ப பதிவானது. ஓகேங்களா? இந்த பதிவானது பார்த்தீங்கன்னா நான் நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரத்தை அந்த பதிவு பார்க்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் இந்த பாவகம் இந்த பாவக ரீதியாக இந்த பலன் கட்டாயமாக உங்களுக்கு அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வருங்க. அப்படி நீங்கள் பார்த்து பலனை பலனை அறிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இந்த திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எத்தனை கூடிய திசை என்றால் உங்களுக்கு மூணு கூடையும் நாலு கூடிய திசையாகும். ஓகேங்களா? மூணு கூடையும் நாலு கூடிய திசா புத்தி ஆகும். ஓகேங்களா? திசையும் அவரே புத்தி அவரே. ஓகேங்களா? அப்போ இந்த சனியோட திசை திசை அளவு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பது ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். சனி திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் மூணு நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர எட்டாம் இடமான மிதுனத்தில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குன்னு பார்ப்போம். அப்போ அங்கே இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குங்க, மிருக சீரிசம். ஓகேங்களா?
மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். புனர்பூசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் வரைக்கும் இருக்குங்க. மொத்தம் ஒம்பது பாதம் அங்கே இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ மிருகசீர சாரத்தில் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய மூணு நாலு கோடி சனீஸ்வர பகவான் இருந்து ப பயணித்து என்ன பலன் கொடுப்போம் பார்ப்போம். ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ எட்டாம் பாவம் சம்மந்த சம்ம சம்மந்தப்பட்டு அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்று ஆறு சம்மந்தப்படுறாங்க. அப்போ எட்டு சம்மந்தப்பட்டு ஒன்று ஆறு சம்மந்தப்பட்டு மூணு நாலு சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பயணம் பூரா பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டு ஊர், ஏரியா டு ஏரியா இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஓகேங்களா? நம்மளோட முயற்சிகளை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நம்ம இளைய சகோதர சகோதரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்க பயணிக்கிறது அவங்களுக்கு உதவிகரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு இடை இடைவேளை ஏற்பட்டுருங்க. ஒன்று அவங்க ஊர் விட்டு ஊர் போவாங்க, இல்லை நாம் ஊர் விட்டு ஊர் போவோம். ஒரே இடத்துல இருந்தோம்னா நம்ம சண்டை சச்சரவு பிரச்சனை வந்துருங்க. மாமியார் சாணமாக மாமனார் சாணமாக அப்படி தான், இளைய சகோதர ச சகோதர சாணமாக அப்படி தான். நம்மளோட முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், ஏரியா டு ஏரியா பண்ணும்போது நம்மளுக்கு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாயார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் தாயார் விட்டு நம்ம பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். நம்மளோட உடம்பு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூரில் இருக்கும் பட்சத்தில் நம்ம சரியாக வைப்ரேஷன் கொடுக்காது. வெளியூர் போகும்போது நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கும். உள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்களும் சில சின்ன சின்ன செலவு செலவிடத்தை கொடுக்கும். அது வண்டி வண்டி வாகன ப பயணம் பார்த்தீங்கன்னா திடீர் பயணமாக இருக்கும். ஊரு டு ஊர் பயணிக்கும் போது நல்ல முறையாக செயல்பாடு இருக்கும். பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன இக்குகளும் பிரச்சனைகளும் வலி வேதனைகளும் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பஞ்சாயத்து இல்லாமல் ஒரு நம்ம வந்து கொஞ்சம் ஏமாந்தோம்னா கொஞ்சம் ஏமாந்து பயணிச்சோம்னாங்க ஒன்று வலி வேதனை பங்காளி தொந்தரவு வரும், ஸ்டேஷன் பிரச்சனை வரும், கோர்ட்டு பிரச்சனை வருங்க. இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை பூரா நம்மளுக்கு நம்மளை சுற்றி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்று ஆட்கள் மூலியமாக வரும், இல்லை திடீர்னு பிரச்சனையாக வருங்க. பார்த்து தான் சூதானமாக இருக்கிறது நல்லதுங்க. எவ்வளோ சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவோட அது ராகுவோட சாரமான திருவாதிரை நட்சத்திர சாரத்தில் உங்களோட தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் இருந்து பயணித்து என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். அப்போ இங்கே எட்டு சம்மந்தப்படுதுங்க. அப்போ ராகு சம்மந்தப்படுறாரு, மூணு நாள் சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பயணம் பூரா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுக பயணமாக இருக்குமானா கண்டிப்பாக சுக பயணமாக இருக்குங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பயணத்தை நம்ம கையாளுவோம். ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ ஒரு ஒரு இளமையான பயணமாக இருந்தால் இரு இருக்கிற வாய்ப்பு இருக்குங்க. அது வந்து ஊரு டு ஊர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரயில் பயணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ரயில் பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்து ஒரு மாந்திரிகம் த தந்திரம் மந்திரம் இதெல்லாம் இந்த அந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குண்டான முயற்சி அதுக்குண்டான செலவு இதெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீடு வண்டி வாகனம் சுகஸ்தானம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ரோட்டு மேலே அமை அமைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரு டு ஊர் போய் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். அதே இன விட்டு இனம் இனத்தார் பழகுறது, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட லாங்குவேஜ் கற்றுக்கிறது, அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறது, ஒன்றை பண்ணிட்டு இன்னொன்று யோசிக்கிறது, இது எல்லாமே இந்த டாட்டு பூராமே இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடு கொடுப்பாங்க. சட்டத்துக்கு பூர்வமான தொழில், இல்லீகல் பிச பிச இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பார்த்து உஷா சூதானமாக செயல்பட்டு எவ்வளோ சொல்லாங்க. அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து புனர்பூச ச நட்சத்திர சாரத்தில் உங்களோட ராகு பகவான் வந்து பயணித்து என்ன இந்த எட்டாம் இடத்து மிதுன ராசியில் இது பயணித்து என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்பா பார்க்கலாங்க. அங்கே பா அது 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 பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சம்மந்தம் எட்டு சம்மந்தப்படுது, ரெண்டும் அஞ்சு சம்மந்தப்படுதுங்க.
அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது எட்டு சம்மந்தப்பட்டு எட்டு சம்மந்தப்பட்டது, பாவம் சம்மந்தப்பட்டு ரெண்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு மூணு நாலு சம்மந்தப்பட்டது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு வண்டி வாங்கி தருவோம், ஒரு வீடு வாசல் அமைச்சு கொடுப்போம், இல்லை ஸோ ஒரு படிப்புக்கு அனுப்போம், ஒரு அனுப்பி வைப்போம். அவ்வளோ முயற்சியில் நாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன என்றைக்கும் ஒரு ஒரு டாக்டர் இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம தாயை பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாற்றுவோம். நம்ம நம்மளோட முயற்சிகளும் நம்மளோட பயணங்களும் நம்ம இடம் விட்டு இடம் இடம் மாற்றுவோம். அது இடம் விட்டு இடம் மாற்ற எப்படிங்க ஊரு விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் இப்படி தான் மாறுமே தவிர உள்ளூருக்குள்ளே மாறாதுங்க. ஓகேங்களா? அப்போ வண்டி வாகனத்து மூலியமாக பயணம். ஓகேங்களா? அப்போ தாயார் தாயார் மூலியமாக பயணம். அப்போ ரெண்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு எட்டு சம்மந்தப்பட்டு மூணு நாலு சம்மந்தப்படுது. அப்போ நம்ம பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெளியூர் ஊரு விட்டு ஊர் போய் பூர்வீகத்தில் வீடு வாசல் கட்டுறது, இல்லை ஊரு விட்டு ஊர் போய் குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, குழந்தைங்க குழந்தைங்க வாழ்வாதாரத்துக்கு நம்ம உண்டான செ ஸ்டடி பண்ணுறது, நம்ம பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனையை கரெக்ட் பண்ணுறது, ஒரு கலைத்துறை, ஒரு அரசியல் வாழ்க்கை, இதெல்லாம் ஊரு விட்டு ஊர் பயணிக்கிறது, மாவட்டத்துக்கு மாவட்டம் பயணிக்கிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல விஷயம் சொல்லலாங்க. ஓகேங்களா? எவ்வளோ இருக்குது, நீங்கள் பயணிச்சு போது சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.